இல்ல சில பேர் கேட்கலாம், ஏன் சார் இன்னும் கூட்டணியை சொல்லலன்னு. சில நேரங்கள்ல எதிரிய வந்து ரொம்ப சீக்கிரமாவே அலர்ட் பண்ணிடக்கூடாது. கடைசி நிமிஷம் அதிர்ச்சி வைத்தியம் கூட இருக்கலாம், யாருக்கு தெரியும். அமித்ஷாவுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு இடையில ஒரு நல்ல இணக்கம் ஏற்பட்டு இருக்கிறது. அவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி டெலகிராம்ல தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதாக நான் கேள்விப்பட்டேன். இது ரொம்ப க்ளோஸ் சர்க்கிள்ல இருந்து கேள்விப்பட்டது. சோ அதனால அமித்ஷா தேர்தல் நெருங்குறப்ப என்ன யூட்டர்ன் எடுப்பாரு, கூட்டணியில எந்த கட்சியை திடீர்னு கொண்டு வர போறாரு, அதே போல எடப்பாடி பழனிசாமி என்ன விதமான ஆலோசனைகளை அமித்ஷாவிடம் பகிர்ந்து கொண்டிருக்கிறார், இதெல்லாம் நமக்கு தெரியாது, போக போகத்தான் தெரியும். சில பேர் ரொம்ப மேலோட்டமா பாக்குறவங்க டிஎம்கேயோட கம்பேர் பண்ணிட்டு ஏன் இன்னும் கூட்டணி அனௌன்ஸ் பண்ணல அனௌன்ஸ் பண்ணலம்பாங்க. டிஎம்கேக்கு அனௌன்ஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா 2019 தேர்தல்ல இருந்து இப்போ வரைக்கும் ஒரே கூட்டணி, இடையில நேர்ந்த ஒரே ஒரு மாற்றம் தான். அந்த கூட்டணில இருந்து பாரிவேந்தர் வெளியில வந்தாரு, கமலஹாசன் உள்ள போனார். இதை தவிர்த்து அந்த கூட்டணியில எந்த மாற்றமும் இல்லை. அதனால அவங்க புதுசா அனௌன்ஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அந்த கூட்டணியை தொடர்கிறது. NDA பொறுத்தளவுல இடையிலேயே பல மாற்றங்கள்லாம் நடந்திருக்கு. இப்ப 2024 நடந்து நம்ம பார்த்தோம். இப்போ புதுசா சேர்ந்திருக்காங்க. இதுல இன்னும் ஒரு சில கட்சிகள் உள்ள வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இல்ல அன்புமணி ராமதாஸ் ஆல்ரெடி NDA தான் இருந்து கொண்டு இருக்கிறார். அவர் வந்து அதை உறுதி செய்யணும், புதுசா வரணுங்கிறது இல்லை. அதே போல தேமுதிக ஏற்கனவே அதிமுக கூட்டணி தான் இருந்து கொண்டிருக்கிறது. அதிமுகவுக்குள்ள இருப்பதை அது உறுதி செய்யணும், அவ்வளவுதான். இதை தவிர்த்து ஏதேனும் முக்கியமான கட்சிகள் உள்ளே வருமா, ஒரு கடைசி நிமிட அதிசயம் நடக்குமா அப்படிங்கிறது அமித்ஷாவுக்கு எடப்பாடிக்கு மட்டுமே தெரிஞ்ச தேவ ரகசியம். அந்த அதிசயங்களை உணர்த்தக்கூடிய விதத்துலதான் அமித்ஷா நேற்றைக்கு புதுக்கோட்டையில் பேசியிருக்கிறார்.